அருவா மினுக்குதையா, எங்க தேகம் சிலுக்குதையா.
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம kovilpatti பக்கத்தில் இருக்கிற முப்புலியான் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கிறோம். நம்ம கோவில் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் பார்த்தீங்கன்னா புதுப்பிச்சு எல்லாமே புதுசாக கட்டி இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் கோவில் பார்க்குறதுக்கு முன்னே இருந்ததை விட இப்போ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நானே இந்த கோவிலுக்கு லாஸ்ட்டாக வந்து ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு. கும்பாபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக கோவிலுக்குள்ளே வரேன். கோவிலுக்குள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குங்க. எனக்கு எந்த அளவுக்கு இருக்குமான்னு இதாகிடுச்சு. நம்ம முப்புளியான் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோமா அப்படிங்கனே இருக்குங்க. ஏன்னா அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இங்கே முன்னாடி ஒரு சிலை ஒன்று வச்சுருக்கிறாங்க பாருங்கள், காவல் தெய்வம். பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இங்கே கோவிலில் இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா இந்த சிலை தாங்க இருக்கிறதுலே செம்ம ஹைட்டுங்க, சரியான ஹைட்டு. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோவில் ஆரம்பித்த காலகட்டங்கள் மன்னர் காலத்திலேயே இருந்ததாக அந்த கோவில் சொல்லப்படுது. அவ்வளோ ஒரு பழமையான கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம ஸ்கூலில் புக்கிலலாம் படிச்சிருப்போம், இந்த கண்ணப்பர் நாயனார் இந்த கதைகள் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அவரோட கண்ணை எடுத்து sivan உக்கு வச்சதாக சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் இங்கே அப்படியே சாமியை வந்து சிலையாக வடிச்சிருக்கிறாங்க பாருங்கள். நம்ம படித்ததெல்லாமே இப்போ நேரில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த கோவில் இப்போ அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் வந்துருச்சு. அப்படி இருந்தாலுமே பரம்பரை பரம்பரையாக மருங்காபுரியில் இருக்கிற ஒரு ஜமீன்தார் கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலுக்கு வர்ற பக்தர்கள் முதல்ல வந்தோடனே இங்கே இருக்கிற ayyanar சாமியை தான் கும்பிடுவாங்களாமா. ayyanar வந்துட்டு ஐயப்பன் அவதாரம், கிருஷ்ணர் அவதாரம், பெருமாள் அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு 3 அவதாரங்களையும் எடுத்ததாக சொல்லப்படுது. இங்கே இருக்கிற கோவில் சிலைகள் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நிறைய சிலைகள் வச்சுருக்கிறாங்க. கும்பாபிஷேகம் இப்போ ரீசெண்டாக முடிஞ்சதுனால பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. மெயின்டெனன்ஸும் நல்லா பண்ணியிருக்கிறாங்க கோவிலில். யானையோட தும்பிக்கை வந்து அந்த நாகத்தோட தலையில் வந்து வச்சு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு காட்சி இங்கே வச்சுருக்கிறாங்க. இது அப்படியே தொடர்ந்து போனால் இங்கே வந்துட்டு இன்னொரு கோவில் ஒன்று இருக்குது, வாங்க அதை போய் பார்க்கலாம்.
கோவிலுக்கு வலதுபுறத்தில் ஒரு 5-6 சாமி சிலைகள் வச்சுருக்கிறாங்க. இவங்க வந்து மூதாரி பட்ட சாமிகளாமா. அரசர் காலகட்டங்கள்லேயே இருந்து ayyanar முப்புலியான் வாசல்லையே வந்து அடைக்கலம் ஆயிட்டாங்க இங்கேயே, அதனால் இங்கேயே சாமி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மூதாரி பட்டசாமிகள் வரும்போதே பார்த்திங்கன்னா குடும்பத்தோடவே வந்து இங்கே ayyanar முப்புலியான் வாசலில் அடைக்கலம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலில் இருக்கிற முப்புலி karuppasamy 3 திசைகளிலிருந்து வந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அது எந்தெந்த திசைகள் அப்படின்னா, பெரிய கருப்பு புதுக்கோட்டையிலிருந்து வந்ததாகவும், சின்ன கருப்பு மதுரையிலிருந்து வந்ததாகவும், அடைக்கல கருப்பு கேரளாவிலிருந்து வந்ததாகவும், 3 பேரும் சேர்ந்து ஐயனாருக்கு காவல் தெய்வமாக அங்கே வந்து அமைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவில் முன்புறமாக 2 குதிரை வச்சுருக்கிறாங்க பாருங்கள், பெரிய குதிரையாக. அந்த குதிரை வந்துட்டு பட்டத்து குதிரை அப்படின்னு சொல்கிறாங்க.
நம்மளோட வேண்டுதல் வந்து நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படிங்கிறத வந்துட்டு பட்டத்து குதிரை வாக்கு மூலமாக சொல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க.
உதாரணத்துக்கு ஒரு தொழில் தொடங்குறது, இல்லாட்டி ஒரு வரன் பார்க்கறது, இதெல்லாம் வந்துட்டு எப்படி நடக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு முன்கூட்டியே வந்துட்டு சொல்லிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது பட்டத்து குதிரை நாக்கிலேருந்து சொல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலை குலதெய்வமாக கும்பிட்றவங்க இந்த ஊரை சுற்றி இந்த ஊர் மக்களும் இதை தாண்டி இருக்கிற ஊர் மக்களும் பார்த்திங்கன்னா அதிக அளவில் இருக்கிறாங்க. இந்த கோவிலை குலதெய்வமாக நிறைய பேர் வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த கோவிலை குலதெய்வமாக கும்பிட்டு வணங்கிட்டு இருக்கிறவங்க கரைகள் அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு இருக்கிறாங்க. அப்படி இல்லாட்டி வகையறா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாமியை குலதெய்வமாக கும்பிட்டு வணங்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம kovilpatti அப்படிங்கிற அந்த ஊருக்கு பேர் வந்து இங்கே கோவில்கள் அதிகமாக இருந்ததுனால அந்த காலகட்டங்கள்லேயே kovilpatti அப்படின்னு சொல்லி இந்த ஊருக்கு வச்சதாக சொல்லப்படுது. இந்த கோவிலில் வெளிப்புறங்களில் இருக்கிற சாமி சிலைகள் மேலே பாருங்கள், எண்ணெயால் அபிஷேகம் பண்ண மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள். எல்லா சிலைகளும் இதே மாதிரி தான் இருக்குது.
அதே மாதிரி இந்த கோவிலோட முன்புறங்களில் இருக்கிற அந்த கல் தூண்களை பாருங்கள். அந்த தூண்களோட வடிவமைப்பு பாருங்கள். அந்த காலகட்டங்களே எப்படி வடிவமைச்சிருக்கிறாங்க அப்படின்னு. அந்த தூண்களோட டிசைன் பார்த்திங்கன்னா ஒரு கல் மேலே இன்னொரு கல் இருக்கிற மாதிரி, அது கீழே வந்து ஒரு வட்ட வடிவிலான தூண் வந்து அதை தாங்கி பிடிச்சிருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த கோவிலுக்கு எப்போ வந்தாலுமே பிரசாதம் வழங்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இங்கே வர்றவங்க வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேண்டுதல் வச்சுருக்கிறாங்க. சில பேர் வந்து சிலையாக கொண்டு வந்து செஞ்சு வைக்கிறாங்க, இல்லாட்டி சில பேர் வந்துட்டு அன்னதானம் கொடுக்குறாங்க, அப்படி இல்லாட்டி சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தரோட வேண்டுதலும் பார்த்திங்கன்னா அவங்களோட வேண்டுதலுக்கு ஏற்ப அவங்கள வந்து இந்த சாமியை வணங்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்திருக்கிறது இப்போ ஈவினிங் டைமுங்க. பார்த்திங்கன்னா மணி ஒரு 3 மணி இருக்கும். இந்த 3 மணிக்கே பாருங்கள் கிளைமேட் இப்போ இங்கே மழை வர்ற மாதிரி இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சுற்றி வளைச்சி. இங்கே இருக்கிற சாமிகள் வேடிக்கை செல்லியான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதைக்கு இருக்கிற காலகட்டங்களில் கொடும்பாளூர் வந்து கோட்டையாக இருந்திருக்கு. அந்த சமயங்களில் போர்கள் வந்து அதிகமாக நடந்துகிட்டு இருக்கும். போர்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக வீட்டுக்கு ஒருத்தர் போருக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடுகளும் விதிமுறைகளும் இருந்திருக்குது. அதனால் வேடிக்கை செல்லியான் வந்துட்டு போருக்கு போயிருந்திருக்கிறாரு. வேடிக்கை செல்லியான் வந்துட்டு ரொம்பவும் ஒரு பலசாலியான ஆள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த காலகட்டங்களில் வேடிக்கை செல்லியான் போருக்கு போய் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருந்திருக்கிறாரு. போருக்கு போன இடத்துல எதிர்பாராத விதமாக ஒருத்தர் வந்து கத்தியால் குத்தி குடல் வந்து வெளியே வர்ற அளவுக்கு இதாகிடுச்சு, காயமாயிடுச்சு. அதனால் குத்துனவரையும் மறுபடியும் விரட்டி கொன்னுட்டு தான் வீடு திரும்பியிருக்கிறாரு. வீடு திரும்பினோடனே அவரோட மனைவி கிட்ட சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி எதிர்பாராத விதமாக நடந்துருச்சு, குடல்லாம் வெளியே எனக்கு வந்துருச்சு, அதனால் என்னால் பொழைக்க முடியாது, நீ வந்துட்டு நம்ம பிள்ளைய ஒழுங்காக பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே இறந்துடுறாரு. இறந்தோடனே கொண்டாந்து ஊர் மக்களால் வந்துட்டு எரிக்கப்படுறாரு. எரிக்கப்படும்போது மனைவி வந்து துக்கத்தில் தாங்க முடியாமல் தன்னோட ஒரு குழந்தையோட மனைவி வந்துட்டு உடன்கட்டை ஏறிடுறாங்க.
அதனால் வந்து அவங்களோட புடிமண்ணை எடுத்து கொண்டாந்து நம்ம முப்புளியான் கோயிலில் வச்சுருக்கிறாங்க. அன்றையிலேருந்து அப்படியே அவங்களும் வந்து ஒரு காவல் தெய்வமாக ஒரு சாமியாக இங்கே கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற சாமிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த காலகட்டங்களில் நம்ம கொடும்பாளூர் கோட்டையில் இருந்ததாகவும் அங்கேருந்து வீரமரணம் அடைஞ்சதாகவும் சொல்லப்படுது. அவங்கள தான் பார்த்திங்கன்னா அங்கே சாமிகளாக கும்பிட்டு வழிபட்டுட்டு வந்துட்டுருக்குறாங்க. ஒவ்வொரு சாமியும் ஒவ்வொரு கரை பங்காளிகளால் வந்து வழிபடப்பட்டுக்கிட்டு இருக்குது.
இங்கே கோவிலில் வந்துட்டு ஒவ்வொருத்துக்கும் கரைகள் வந்து நிறையா வச்சுருக்கிறாங்கங்க. சாத்தனூர் கரை பங்காளிகள் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. கம்பு செய்யங்கர பங்காளிகள், வாடியாங்கல பங்காளிகள், சோளக்கரை பங்காளிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்துக்கும் கரைகள் வந்து நிறையா வச்சுருக்கிறாங்கங்க. அவங்கவுங்களோட குலதெய்வத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட சாமிகளை வழிபட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த கோவில்களில் குதிரை சிலைகள் நிறையா வச்சுருக்கிறாங்க. அவங்களோட வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா நான் வந்து கோவிலுக்கு குதிரை கொடுத்துட்றேன், குதிரை கட்டி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறாங்க. அதனால் அவங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறினதுக்காக தான் பார்த்திங்கன்னா இவ்வளோ குதிரைகள் வந்து இந்த கோவிலில் கட்டி வச்சதாக சொல்லப்படுது. இங்கே இருக்கிற இந்த குதிரைக்கு கீழே பாருங்கள், sivan பார்வதி உருவம் வரைஞ்சி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குதிரைக்கும் கீழே ஒவ்வொரு சாமிகள் உருவம் வரைஞ்சி வச்சுருக்கிறாங்க.
இங்கே இருக்கிற இந்த சாமிக்கு பின்புறமாக ஒரு ஏணி ஒன்று வச்சுருக்கிறாங்க பாருங்கள், நெடுஞ்செழியன் சாமிக்கு. இது மேலே ஏறி தான் சாமிக்கு வந்து வேஷ்டி துண்டு வந்துட்டு அதில் வந்து சாத்துவாங்க. அதுக்காக தான் இவ்வளோ பெரிய ஏணி வந்து வச்சுருக்கிறாங்க. அடுத்தது வந்து நம்ம இந்த கோவிலில் ஒரு சித்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் உருவானதுக்கு ஒரு முக்கிய காரணம் இவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சித்தர் வந்து வெளியே இருந்து பார்க்குறதுக்கு ஒரு மனிதர் வந்து உள்ளே அப்படியே உட்காந்துருந்தா எப்படி இருக்கும் அந்த தோட்டத்தில் தாங்க இருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தோன்னா நானே அப்படி தான் நினச்சிட்டேன். வெளியே இருக்கிற அந்த சித்தரோட சிலையும் உள்ளே இருக்கிற அந்த சித்தரோட சிலையும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது. இந்த சித்தர் வந்து sivan ஓட அவதாரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சித்தர் இங்கே கோவில் உருவாகணும் அப்படின்னு சொல்லி இங்கே தவம் இருந்து இந்த கோவிலை உருவாக்குனதாக சொல்லப்படுது. நம்ம பழனியில் இருக்கிற பாம்பாட்டி சித்தர் எப்படியோ அதே மாதிரி தான் இங்கே வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவில்களில் இதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய சாமிகள் வச்சுருக்கிறாங்க. தனித்தனியாக வழிபட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க அவங்கள.
இந்த கோவில் இப்போ தான் கும்பாபிஷேகம் நிறைவடைஞ்சிச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா மறுசீராய்வு செஞ்சு கோவிலே அவ்வளோ புதுசாக வச்சுருக்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா பழைய காலத்து கோவில் அப்படின்னு யாருன்னே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. ஒரு புது தோற்றத்தோடு அப்படியே சூப்பராக இருக்குது. இந்த கோவிலோட ஒரு பக்கத்தில் இருந்து பார்க்கும்போது இந்த கோவில் வந்து வெளிப்புறம் கொஞ்சம் அகன்றதாக தெரிகிறது. அது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். வெளியே வந்து நார்மலாக இருக்கிறத விட வெளியே கொஞ்சம் விரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்குது இந்த கோவில் பார்க்குறதுக்கு. இந்த கோவிலை சுற்றி வர்றதுக்காக சுற்றுத்தலமும் கட்டி வச்சுருக்கிறாங்க. அது ஒரு நல்ல விஷயந்தான். அதே மாதிரி இன்னொரு இது என்ன அப்படின்னா அந்த கோவிலே பார்த்திங்கன்னா பாத்ரூமும் இருக்குது. ஃபேமிலியோடு வரவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் இது. இந்த கோவிலில் இப்போ தான் ரீசெண்டாக தான் இந்த சுற்றுச்சுவர்லாம் அமைச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எந்த வழியிலேருந்து இந்த கோவிலுக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்கும்போது தான் இந்த சுற்றுச்சுவர்லாம் எழுப்பியிருக்கிறாங்க. அங்கே 2 சிலைகள் இருக்குது பாருங்கள். சாமியாக அந்த மரத்தடியில் வச்சு அங்கே வழிபட்டு வந்துட்டுருக்குறாங்க. இங்கே 2 பெரிய ஆலமரம் இருக்குது.
இந்த கோவிலை சுற்றியும் பார்த்திங்கன்னா பின்புறங்களில் நிறையா மரங்கள் இருக்குது. இந்த கோவிலோட சுற்றுச்சுவரில் இருக்கிற அந்த கற்களில் வந்து பார்த்திங்கன்னா கல்வெட்டுகள் பொதிச்சிருக்கிறாங்க. இது வந்து இந்த கோவில் ரொம்ப பழமையான கோவில் அப்படின்னு சொல்கிறதுக்கு இதுவும் ஒரு சான்றாக விளங்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கல்வெட்டுகள் பதிச்சிருக்கிறாங்க பாருங்கள். 2-3 கல்வெட்டுகள் இருக்குது. அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் புரிஞ்சிக்க முடியலை. அது தூய தமிழில் தான் இருக்குது. ஆனால் இன்றளவும் பாருங்கள், கல்வெட்டுகள் எந்த ஒரு சேதமுமே இல்லாமல் இருக்குங்க. அவ்வளோ தெளிவாக தான் இருக்குது எழுத்துக்கள் எல்லாமே. இந்த கோவிலில் அதிக அளவு வேண்டுதல் வைக்கிறது எல்லாமே நிறைவேறுது அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலேயே பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் அதிகமான விருந்துகள் வந்து வைப்பாங்க. அது எப்படின்னா அன்னதானம், அவங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறிச்சு அப்படின்னா அந்த கோவிலில் வந்து கிடா வெட்டி பூசை செஞ்சு சாமியை வழிபட்டுட்டு போவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அங்கே வாரத்துக்கு 4-5 பேர் வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான கோவில்னே சொல்லலாம். இந்த பக்கம் இங்கே ஒரு சாமி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். ஒரே கற்களில் 7 சாமிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பக்கத்துலேயே நாகலிங்கம் இருக்குது. அதை ஒட்டியே பார்த்திங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு கருவறை ஒன்று இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா நிறைய சாமிகள் வச்சுருக்கிறாங்க. இந்த கோவிலில் இது மாதிரி பல சாமிகள் வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு சாமிக்கும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக கருவறை கட்டி அதை வழிபட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா இந்த கோவிலோட முழுமையான காட்சி தோற்றம். பாருங்கள், எவ்வளோ ஒரு அமைதியான சூழ்நிலையில் இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம ஃபஸ்ட்டு வரும்போது இந்த அளவுக்கு இல்லைங்க. நம்ம வரும்போது ரொம்ப சின்ன சிலைகள் தான் இருந்துச்சு. கோவிலும் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பெருசாலாம் ஒன்றும் டெவலப் இல்லை. ஆனால் இப்போ ரீசெண்டாக இந்த கும்பாபிஷேகம் நடந்தது இந்த கோவிலுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்குதுங்க. இது நம்மளோட அந்த கோவிலை மகாமுப்புலியான் கோவிலா அப்படிங்கிறதுக்கு நமக்கே அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. இந்த சைடு பாருங்கள், குதிரை சிலைகள் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாமே பார்த்திங்கன்னா வேண்டுதல்களுக்காக கொண்டாந்து வைக்கப்பட்ட குதிரைகள் எல்லாமே. அவங்க ஒருத்தவங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறிடுச்சுன்னா அவங்க சார்பில் வந்துட்டு அவங்களோட குடும்பத்தை சார்பாகவும் வந்துட்டு தனித்தனியாக குதிரைகள் வந்து வழிபட்டு செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அந்த அப்புறமா பாருங்கள், அங்கே வரையும் இருக்குது பாருங்கள். இந்த கோவிலோட பரப்பளவு பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக தான் இருக்குது.
இந்த கோவிலுக்கு உள்ளே வரதுக்கு பார்த்தீங்கன்னா 2 வழி வச்சுருக்கிறாங்க. முன்கேட் ஒன்று இருக்குது, அது எல்லாமே பின்னாடி வர்றதுக்கான ஒரு வழியை வச்சுருக்கிறாங்க. இப்போதைக்கு இந்த கோவிலில் இன்னும் ஒன்று என்ன புதுசாக வச்சுருக்காங்க அப்படின்னா சிசிடிவி கேமரா வச்சுருக்கிறாங்க. இந்த கோவிலை சுற்றியுமே வெளியே இருந்து கோவில் வாசல்லேருந்து கோவில் உள்ள வரைக்குமே எல்லா சைடுமே சிசிடிவி கேமரா வச்சுருக்கிறாங்க. எனக்கு இந்த கோவிலில் வந்தோடனே என்னை ரொம்ப கவர்ந்தது என்ன அப்படின்னா அந்த யானை தாங்க. அந்த கோவில் யானையை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். குட்டி தும்பிக்கையோட ஒரு யானையை நான் இன்றைக்கி தாங்க பார்க்குறேன். அது இந்த கோவிலில் தான். யானைனாலே தும்பிக்கை தான் சொல்லுவாங்க. ஏன்னா யானையோட தும்பிக்கை அவ்வளோ பெருசாக இருக்கும். ஆனால் அந்த கோவிலில் இங்கே வச்சுருக்கிற யானையோட தும்பிக்கையை பாருங்களேன், ரொம்ப சின்னதாக இருக்குங்க. அந்த கார்ட்டூனில் வர யானை மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த யானை. இதே மாதிரி இந்த கோவில் முன்பகுதியில் நிறையா சிலைகள் வச்சுருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்ததான் அந்த கோவிலுக்கு வர்ற பக்தர்களை ரொம்ப கவர்ற மாதிரி கவர்ந்து இழுக்கிறது என்ன அப்படின்னா இந்த சிலை தாங்க. அந்த நெடுஞ்செழியன் சிலை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு உயரத்தில் இருக்குங்க.
சரியான ஹைட்டு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்குதுன்னு. பக்கத்துல இருந்து பார்க்கும்போது செம்மையாக இருக்குங்க, ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. இவர் வந்து அந்த காலகட்டத்தில் ஒரு மாபெரும் வீரன் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த காலகட்டங்கள்லேயே போருக்கு போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு இவரை யாராலையுமே அசைச்சிக்க முடியாது, அப்படிப்பட்ட ஒரு வீரன் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு காவல் தெய்வங்களுமே பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒவ்வொரு வீரன் தாங்க. ஒவ்வொரு வீரர்களோட புடிமண் எடுத்து கொண்டாந்து இந்த கோவிலில் வச்சு அவர்களுக்காக கோவில் கட்டி இங்கே எழுப்பியிருக்கிறாங்க அந்த காலகட்டங்கள்லேயே. அதிலிருந்து அப்படியே தலைமுறை தலைமுறையாக அப்படியே மக்களால் வணங்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்குது. அப்படி தான் இந்த கோவில் உருவாகி இருக்குது. இந்த கோவிலோட முன்பகுதி இப்போ ரீசெண்டாக தான் கட்டியிருக்கிறாங்க. காங்கிரீட்டில் கீழே வந்து டைல்ஸ் போட்டு நல்லா சூப்பராக வச்சுருக்கிறாங்க. இந்த கோவிலை சுற்றியுமே பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. எல்லாமே நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சைடு தான் இந்த கோவில் குதிரைகள் வந்து இது எல்லாமே பார்த்திங்கன்னா வேண்டுதலுக்காக வேண்டி அவங்களால அவங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறி அதற்காக கொண்டாந்து காணிக்கையாக செலுத்தினது தான் அந்த குதிரைகள். எந்தெந்த குடும்பத்திலேருந்து செலுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கீழே வந்து கல்வெட்டில் பேர் பதிச்சிருக்கிறாங்க பாருங்கள். எல்லா குதிரைகளும் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. கோவிலோட முன்பகுதியில் இருக்கிற குதிரைகள் எல்லாமே காவல் தெய்வங்கள். அது வந்து கோவில் முன்பகுதியில் வச்சுருக்கிறாங்க. அந்த யானைகள் குதிரைகள் எல்லாம் சேர்த்து வச்சுருக்கிறாங்க. கோவிலுக்கு வலதுபுறமாக இருக்கிற அந்த குதிரைகள் எல்லாமே காணிக்கையாக வேண்டி காணிக்கையாக செலுத்தி இருக்கிற குதிரைகள், வேண்டுதல் குதிரைகள். இது எல்லாமே இந்த பக்கம் தனியாக வச்சுருக்கிறாங்க. முன்னாடிலாம் வேண்டுதல் குதிரைகள் அப்படிங்கிறது வந்துட்டு செஞ்சு கொண்டுட்டு வருவாங்க. மண்ணால் செஞ்சு அதை தூக்கி கொண்டாந்து இங்கே வச்சு சாமி கும்பிடுவாங்க. இப்போ வர வர காலப்போக்கில் பார்த்திங்கன்னா குதிரைகள் அப்படியே சிமெண்ட்லேயும் காங்கிரீட்லேயுமே அப்படியே கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது இன்னும் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. இதுதாங்க நம்ம kovilpattiயில் இருக்கிற முப்புலியான் கோவில். இந்த கோவில் வந்து இப்போ இல்லைங்க, அப்போவே இருந்தே இது ரொம்ப ஃபேமஸான கோவில் தான். ஆனால் முன்னாடி இருந்ததுக்கு இப்போ இன்னும் ரொம்பவே சூப்பராக சீர்படுத்தி வச்சுருக்கிறாங்க. நம்ம kovilpatti அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஃபஸ்ட்டாக இருக்கிற கோவில் இது தாங்க. ரொம்ப ஃபேமஸான கோவிலும் ரொம்ப சக்தி வாய்ந்த கோவிலும் கூட இது. இந்த சைடு ஃபுல்லாக பாருங்கள், தேருக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. கோவிலுக்காக ஒரு சின்ன தேர் ஒன்று வச்சுருக்கிறாங்க. அந்த சைடு ஃபுல்லாக மெயின் பாக்ஸ் இருக்குது. எல்லாம் அங்கே கேமராவோட சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே இங்கே தான் ஸ்டோர் ஆகும். அந்த செட்டப் அங்கே வச்சுருக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு மூணாவதாக இன்னொரு பாதை எந்த சைடு இருக்குது பாருங்கள். இதை நான் பார்க்கவே இல்லை, இப்போ தான் அந்த சைடு வரும் தெரியுது. மொத்தம் கோவிலுக்கு 3 பாதை இருக்குங்க. இதுதான் கோவில் தேர். சின்ன தேராக தான் இருக்குது, பரவாயில்ல, சின்னதாக இருந்தாலும் நல்லா இருக்குங்க. தேரோட பணிகள் எல்லாமே இப்போ தான் நடந்துகிட்டு இருக்குது. இப்போதைக்கு இங்கே வேலை செய்யலைன்னு நினைக்கிறேன். எல்லாம் கட்டையெல்லாம் அப்படியே வச்சாக்களே இருக்குது. கூடிய சீக்கிரம் இந்த தேர் வந்து முழுமையடைஞ்சிரும். முழுமையடைஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. முழுமையடையும் போது கொஞ்சம் பெரிய தேராக தான் வரும். இதுதான் கோவிலில் முடி காணிக்கை செலுத்துகிற இடம். இந்த சைடு வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் அங்கிட்டு தகர சீட்டு பந்தல் மாதிரி போட்டு வச்சுருக்கிறாங்க. இது எல்லாமே இங்கே வேண்டுதலுக்காக வர்றவங்க வேண்டிட்டு அவங்களோட வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா அங்கே வந்து கெடா வெட்டி விருந்து வைப்பாங்க. அதற்கான இடம் இங்கே வச்சுருக்கிறாங்க. முன்னாடி பாருங்கள், அங்கே செட்டு போட்டிருக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ கறி விருந்து நடந்துகிட்டு இருக்குது அந்த சைடு ஃபுல்லாகவே. இங்கே எப்போவுமே கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்டால் சொல்லுவாங்க, எல்லாருமே உங்களுக்கு தெரியும் இந்த கோவிலை பற்றி. ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். பாருங்கள், இங்கேருந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ பெருசாக தெரியுது பாருங்கள். அதனால் இங்கே வைக்கிற வேண்டுதல்கள் கூடிய சீக்கிரம் நிறைவேறி அவங்களோட காணிக்கையை வந்து செலுத்திட்டு போயிடுவாங்க வேண்டுதலுக்காக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோவிலுக்கு முன்புறமாக பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றுறதற்காக வச்சுருக்கிறாங்க ஃபுல்லாக. எல்லாம் பாருங்கள், இங்கேருந்து அங்கே வரைக்கும் இருக்குங்க ஃபுல்லாக. இந்த சைடு ஃபுல்லாகவே கண்ணு கட்டின தூரம் பாருங்கள், அங்கே வரையுமே இருக்குங்க, அந்த சைடு வரையும். இது எதற்காக கோவிலுக்கு முன்புறம் இங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியல. வேண்டுதலுக்காக வச்சுருக்கிறாங்களா இல்லை எதற்காக வச்சுருக்கிறாங்கன்னு தெரியலை. ஆனால் சுற்றி வளைச்சுமே பாருங்கள், எல்லா சைடுமே இங்கிட்டு இருக்குது. நேர் கோவிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குதுங்க இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம கோவில்பட்டியில் இருக்கிற முப்புளியான் கோவில். வந்ததுக்கு ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி இன்னொரு கோவிலில் பார்க்கலாம். Okay, bye bye, tata.
காட்டு முனியாண்டி ஆடி வர போறாரையா எங்க.